அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் 47வது பாடல். பத்தி திருமுகு ஆறுடன் 12 தோள்களுமாய் தித்திருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டாங்கே புத்தி கமல துருகி பெருகி புவனம் எற்றி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே. விளக்க உரை. முருகன் 10 முகங்களுடன் 12 தோள்களுடன் மிளிர்கிறார். அந்த உருவம் மிக அழகாக இருக்கிறது. அந்த அழகை பார்த்தவுடனே என் மனம் மிகவும் இனிமையாக உணர்ந்தது. அந்த அழகின் இன்பத்தில் என் மனம் உருகிவிட்டது. என் அறிவும் மனமும் ஒரு தாமரை பூ போல் விரிந்து அந்த இன்பத்தில் ஆழ்ந்தது. அன்பு பெருகி பரவிவிட்டது. மூன்று உலகையும் உலகம் மேலுலகங்கள் மறந்து நான் ஒரே பெரும் இன்பம் நிறைந்த கடலில் மிதந்தேன். அந்த இன்பம் பரமானந்தம் என்று சொல்லப்படும். முருகனின் அழகான தெய்வீகமான ரூபத்தை பார்த்தபோது என் மனமும் அறிவும் உருகி மூன்று உலகையும் மறந்து நான் ஒரு பரமானந்தத்தின் கடலில் மூழ்கினேன். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.